நடிகர் Dhanush-ஐ இப்போ அஜித் ரசிகர்கள் இணையத்துல பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. நடிகர் அஜித் நடிப்புல இயக்குனர் ஆதிக் இயக்கத்துல உருவாகி இருக்கிற படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்கள்கிட்ட உருவாகிட்டு இருக்கு. இப்போ அந்த எதிர்பார்ப்புகளை எகிர வைக்கிற விதமா நேத்து இந்த படத்தோட டீசர் வெளியாகி இருந்துச்சு. ரசிகர்கள் கிட்ட பயங்கரமான வரவேற்பு இந்த டீசர் பெற்று இருந்துச்சு. படத்துல அஜித் பல பல லுக்குல வந்து சும்மா மிரட்டி இருக்காருங்க. அந்த அளவு இயக்குனர் ஆதிக் முழு அஜித் ரசிகரா மாறியே இவரை செதுக்கி இருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் இந்த படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக இருக்கிறதா, அதே தேதியில தான் நடிகர் தனுஷ் இயக்கி நடிச்சிருக்கிற இட்லி கடை படமும் வெளியாகி இருக்கு அப்படின்னு. இதனால இப்போ அஜித் ரசிகர்கள் தனுஷ் மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. அஜித் படம் வந்தா இட்லி கடை நொறுக்கிடும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் மீம்ஸ் போட்டு கலாச்சிட்டு இருக்காங்க. இந்த மீம்ஸ்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. டிராகன் படத்தோட தனுஷ் இயக்கி வெளியான நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் படம் சரியான வரவேற்பு பெறாத நிலையில இப்போ மிகப்பெரிய மாஸ் ஓப்பனிங் இருக்கிற அஜித் படத்தோட நடிகர் தனுஷ் படம் மோதுறது kollywood வட்டாரத்தை பெரிய பேசு பொருளா மாத்தி இருக்கு. தொடர்ந்து தனுஷ அஜித் ரசிகர்கள் கலாச்சிட்டு வந்த நிலையில இப்போ தனுஷ் ரசிகர்களும் அஜித்தை கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இவங்க மோதல் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு வருது. எந்த படம் கப்படிக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitz-ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.